பைக்கை காலேஜ் பார்க்கிங்கிற்குள் நிறுத்திய சந்துரு நிமிர்ந்து பார்த்தபோது ரோட்டின் அந்த பக்கம் கதிர் தென்பட்டான். சந்துரு கையசைக்க கதிரிடமிருந்து எந்த பிரதிபலனும் இல்லாமல் போக, மேலும் அவன் பார்வை வேறெங்கோ இருப்பதைக் கண்டு அவன் பார்வையை தொடர்ந்து சந்துரு பார்த்த பொழுது அங்கு ஒரு பெண் அனு நின்று கொண்டிருந்தாள். புன்னகையுடன் அவனையே பார்த்து கொண்டிருந்தவளின் முகம் திகைப்பும் பயமுமாக மாறியது. கதிர் என்று கதறியபடி ரோட்டை நோக்கி ஓட ஆரம்பிக்க அவளுடன் சேர்ந்து பலரும் ஓட ஆரம்பித்தனர். பயத்துடன் உயிரை கையில் பிடித்தபடி திரும்பி பார்த்தவனுக்கு கண்கள் இருட்டி கொண்டு வந்தது. சாலையை கடக்க முயன்ற கதிரை கார் இடித்து தள்ளிவிட்டு வந்த வேகத்தில் பிரேக் பிடித்தும் ஒரு நூறு அடி தள்ளி போய் மீடியனில் இடித்தபடி நின்றது. கதிரை சுற்றி கூட்டம் கூடியது. இருட்டத் தொடங்கிய கண்களையும் இதயத்தையும் நொடியில் சுதாரிக்க வைத்தபடி கண்ணு முன்னு தெரியாத வேகத்தில் கதிரிடம் விரைந்தான் சந்துரு. கதிரின் அருகில் வந்து பார்த்தவன் இரத்த வெள்ளத்தில் பேச்சு மூச்சற்று கிடந்தவனைக் கண்டு கலங்கிய மனதில் தைரியத்தை கூட்டி அவன் நாசியில் நடுங்கும் தன் விரலை வைத்து பார்த்தான். மூச்சு வருவதும் போவதும் தெரியாமல் போகவே கழுத்தில் நாடியை அழுத்தி பார்க்க அங்கு லேசாக துடிப்பு தெரியவும் சிறு நிம்மதியுடன் அவனை ஒரு புறமாக படுக்க வைத்தான். அதற்குள் காலேஜ் ஆம்புலன்ஸ் வந்துவிட்டது. கதிரை கவனமாக அதில் ஏற்றியபடி சந்துருவும் அதில் ஏறிக்கொண்டான். சந்துருவுடன் ஏற முயன்ற அணுவை தடுத்துவிட்டு கவினும் இன்னும் இரண்டு டியூட்டர்ஸும் கூட சென்றார்கள். போகும்போதே தன் தந்தைக்கு போன் செய்து விவரத்தை கூறினான் சந்துரு. ஆம்புலன்ஸிலிருந்து கதிரை இறக்கும் பொழுதே வேகமாக வெளியே வந்த ஞானப்பிரகாஷ் விரைந்து கதிரிடம் வந்து லேசாக சோதித்து பார்த்தவர் ஆபரேஷன் தேட்டர் கொண்டு போங்க குயிக் என்று அவசரப்படுத்தியவர் பின்னோடு வந்த தன் மகனை கூட கண்டுகொள்ளவில்லை. ஆபரேஷன் தேட்டர் வெளியே இருக்கையில் இரு கைகளையும் தலையில் தாங்கியவாறு அமர்ந்து இருந்தவன் அருகே காலடி ஓசை கேட்கவும் நிமிர்ந்து பார்க்க அனு, ஆறு, நந்து மற்றும் அவனுடைய பேட்ச்மேட் சில பேர் வந்திருந்தனர், பிரேம் உட்பட. வேகமாக கவினிடம் வந்த அனு கதிர் எங்கே என்று பதற்றத்துடன் கேட்க உள்ளே என்பது போல் கையை காட்டிய கவின் சென்று சந்துருவின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டான். சந்துருவின் மறுபக்கம் வந்து அமர்ந்த நந்து அவன் முகத்தை பார்த்து கலங்கி போனான். சற்று தயங்கியவாறே அவன் கைகளை எடுத்து தன் கைகளுக்குள் போத்தி வைத்து கொண்டாள். அந்த ஸ்பரிசத்தில் நிமிர்ந்து பார்த்தவன் நந்து கண்டதும் அவள் கைகளை அப்படியே எடுத்து அதில் தன் முகத்தை புதைத்து கொண்டான். மூடியிருந்த கதவையே வெறித்து அனு நிற்க மாட்டாமல் அங்கும் இங்கும் நடக்க ஆரம்பித்தாள். அவளையே அவள் தவிப்பதையே பார்த்து கொண்டிருந்த ஆருவுக்கு ஏதோ புரிவது போல் இருந்தது. ஆனால் அதை பற்றி பேசி தெளிவு பெறும் நேரம் இதுவல்ல என்பதால் அவளை நெருங்கி ஆறுதலாக ஒன்றும் ஆகாது அனு என்றான். ஆமா, ஒன்று ஆகாது, ஆகக்கூடாது என்று உருப்போட்டது போல் அதையே திரும்ப திரும்ப கூறியவள் தன் போக்கில் நடந்தபடி அருகில் இருந்த ஜன்னல் கம்பியில் தலையை சாய்த்து கொண்டாள். வெளியே வெறித்தவளின் மனதில் கடைசி நாள் காலேஜில் நடந்தது மனக்கண்ணின் முன் ஓடியது. எக்ஸாம் எல்லாம் முடிந்து அடுத்த நாள் ஊருக்கு போகும் பரபரப்பில் அனைவரும் பேசிக்கொண்டிருக்க எப்போதும் போல் தனியாக தன் புக்கிற்குள் தலையை விட்டு கொண்டிருந்த கதிர், அப்புறம் எக்ஸாம் எல்லாம் முடிந்தாலும் புக்கை விட மாட்டேங்கிறீங்களே என்ற கேலி குரலில் சற்றென்று நிமிர்ந்தவன் தன் முன்னே புன்னகையுடன் நின்று கொண்டிருந்தவளைக் கண்டு சற்றே தடுமாறி போனான். எப்பொழுதும் இருக்கும் குறும்புடன் இன்னும் ஏதோ ஒன்று அவள் கண்களில் மின்னி அவனை குழப்பியது. தடுமாற்றத்துடன் ஏ என்ன வேணும் என்று கேட்டவனின் பார்வை தன் முகத்தையே ஆராய்வதை கண்டவள் அவனை இன்னும் சற்று நெருங்கி நின்று கொண்டு என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா? கேட்டவளின் குரலில் குறும்பு குறைந்து குரல் குலைந்தது. ஆ கேட்டவளின் அருகாமையிலும் குலைவிலும் மயங்கியவன் மெஸ்மரியத்திற்கு உட்பட்டவன் போல் அவள் கண்களையே பார்த்து கொண்டிருந்தான். சற்றென்று அவன் கண்முன்னால் சொடக்கு போட்ட அனு என்ன என்பது போல் புருவம் உயர்த்த பலமாக தலையை குலுக்கி அந்த மெஸ்மரிசத்திலிருந்து விடுபட முயன்றவாறே ஏன் என்ன சொன்ன என்றான். ம் சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொன்னேன். சரியான தத்தி தனக்குள்ளே முணுமுணுத்தவள் அவன் கண்களை நேராக பார்த்து என்ன பிடிச்சிருக்கா என்றாள். இந்த நேரடி தாக்குதலில் தடுமாறியவன் என்ன பதில் சொல்வது என்று முழிக்க, பிடிச்சிருக்கா இல்லையா அவள் மிரட்டுவது போல கேட்க, இல்லை என்று சொன்னவன் ஆமாம் என்று தலையாட்ட, இது சரிப்பட்டு வராது என்று பொறுமியவள் அவனை இன்னும் நெருங்கி, இங்க பாரு, லீவு முடிஞ்சு வர்றப்ப அத்தை கிட்ட நம்ம விஷயத்துக்கு பெர்மிஷன் வாங்கிட்டு வரணும் சரியா? உன்னால் பேச முடியாதுன்னா என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். இதில் ஏதாவது சொதப்புன என்று அவனை மிரட்ட அவள் சொல்வதின் விஷயத்தின் உட்பொருளை கிரகிக்க முயன்றவனாய் ஏ எந்த விஷயம் என்றான். அதான் நான் நீ நம்ம காதல் கல்யாணம் அவன் கண்களை பார்க்காமல் சொல்லியவள் சொல்லி முடிப்பதற்குள் சிவந்து போனான். சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் சிறிது தூரம் சென்றவள் சொன்னதென்னவோ தைரியமாகச் சொல்லிவிட்டாள். மனதில் பயம் தலை தூக்கவும் நின்று உதட்டை கடித்தபடி மெதுவாக அவனை திரும்பி பார்க்க அவன் நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருக்கவும் மெதுவாக அவன் கண்களை பார்க்க அதில் தீவிரம் குறைந்து பழைய குறும்பு தெரியவும் நிம்மதியானாள். அவன் அருகில் வா என்று அழைக்க முடியாது என்று தலையாட்டிவிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடி வந்து விட்டாள். லீவு முழுவதும் அவன் குறும்பு சிரிப்பை நினைத்தே கடத்தியவள் உள்ளுக்குள் பயமும் வெக்க படபடப்புமாக அவனை பார்க்கும் ஆர்வத்துடனும் காலேஜுக்கு வரும் நாளுக்காக காத்திருந்தவளுக்கு அங்கு நடந்ததை தாங்க முடியவில்லை. கண்முன்னே கதிர் தூக்கி எறியப்பட்டதை அவள் வாழ்க்கையில் ஒரு நாளும் மறக்கவே முடியாது என்று நினைத்தாள். அவன் என்னவெல்லாம் பேசப்போகிறான் என்று சந்தோஷத்துடன் கற்பனை பண்ணியிருந்தவளுக்கு இன்று அவன் கண் விழித்து அவளை பார்த்தால் போதும் என்று இருந்தது. சோர்ந்து போன மனதை அதட்டி எழுப்பியவள் மிச்சமிருந்த நம்பிக்கையெல்லாம் திரட்டி கொண்டாள். கண்களை அழுந்த துடைத்தவள், இனிமேல் அழமாட்டேன். எதுக்கு அழணும்? அவனுக்கு ஒன்றும் ஆகாது, ஆகவும் விடமாட்டேன் தனக்குள்ளே சூளுரைத்து கொண்டவள் கவினிடம் போனை வாங்கி தன் தந்தைக்கு ஃபோன் செய்து பேசினாள். கொஞ்ச நேரத்தில் ஆபரேஷன் தேட்டர் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார் ஞானப்பிரகாஷ். அவரிடம் அனைவரும் விரைய, இப்போதைக்கு அவன் ஸ்டேபிளாக இருக்கான். பட் பிரெயின் ஸ்டெம் டேமேஜ் இருக்கு. ஃபேமஸ் நியூராலஜிஸ்ட் டாக்டர் ரேடிசன் இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்துடுவார். அவர் வந்து பார்த்ததுக்கு அப்புறம்தான் எதுவும் சொல்ல முடியும் என்றவர் சந்துருவிடம் திரும்பி அவன் தோளில் தட்டியவர், let us hope good, நீ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பாரு என்று விட்டு விரைந்து சென்று விட்டார். ஒன்றுமே செய்ய முடியாதவன் போல் மறுபடியும் தலையை தாங்கி பிடித்தவரே சேரில் அமர்ந்து கொண்டான். சற்று நேரத்தில் பரபரப்புடன் உள்ளே வந்த டாக்டர் ரேடிசன் நேராக ஆபரேஷன் தியேட்டரினுள் ஞானப்பிரகாசுடன் சென்றார். மூன்று மணி நேரம் மற்றவர்களை காத்திருக்க வைத்துவிட்டு வெளிவந்தவர் ராடிசனை அனுப்பி வைத்துவிட்டு இவர்களிடம் வந்து பிரெயின் ஸ்டெம் டிஸ்லோகேட் ஆகியிருந்துச்சு, சர்ஜரி இல்லாமல் லிஃப்டிங் மெத்தடில் பொசிஷனுக்கு கொண்டு வந்தாச்சு, ஆனால் இன்னும் ரெக்கவர் ஆகலை, அது வரைக்கும் ஆர்டிஃபிஷியல் வென்டிலேஷன் தான் வைக்கணும், ஈவினிங் ஐசியூவுக்கு மாற்றிடுவாங்க, இப்போது இங்கே இவ்வளோ பேர் தேவையில்லை, ஸோ கிளியர் அப் என்று விட்டு அப்போது தான் அங்கு வந்த காலேஜ் பிரின்சிபலையும் பார்த்து பேசிவிட்டு அடுத்த ஆக்சிடென்ட் கேஸை பார்க்க சென்று விட்டார். இவர்களிடம் வந்த பிரின்சிபல் மற்றவர்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு மூன்று பேர் மட்டும் இருக்கும்படி கூறி மற்றவர்களை காலேஜிற்கு வரும்படி கூறி சென்றார். டியூட்டர்ஸ் தாங்கள் இருப்பதாக சொல்லி மற்றவர்களை அனுப்ப முயன்றார்கள். அனு வர முடியாது என்று பிடிவாதமாக மறுத்துவிட கடைசியில் அனு, ஆறு, நந்து, கவினை மட்டும் வைத்துவிட்டு மற்ற அனைவரையும் அழைத்துச் சென்றார்கள். மாலையானதும் கதிர் ஐசியூவிற்கு மாற்றப்பட்டான். உடல் முழுவதும் கட்டுக்களுடன் படுத்திருந்தவனை பார்த்தபோது இதயம் திக்கென்று அதிர்ந்து போனது. யாரையும் உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. இரண்டு நர்ஸ் மட்டும் மாறி மாறி உள்ளே டியூட்டியில் இருந்தார்கள். அனு மட்டும் எப்படியோ அவர்களுடன் பேசி கெஞ்சி உள்ளே செல்வதற்கு அனுமதி வாங்கி விட்டாள். அதுவும் அவர்கள் அருகில் இருக்கும் போது மட்டுமே அவள் உள்ளே செல்லலாம். உள்ளே சென்றவளுக்கு சுற்றிலும் டியூப்புடன் கையிலும் காலிலும் கட்டுக்களுடன் தான் கதிர்தான் என்பதற்கு அடையாளமாய் முகத்தில் மட்டும் எந்த கீறலும் இல்லாமல் அதே அமைதியுடன் தூங்குபவன் போல் படுத்திருந்தவனை பார்க்கும் பொழுதே மனது ரணமாய் வலித்தது அணுவிற்கு. உன்னை இப்படி பார்க்கத்தான் இவ்வளவு ஆசையாய் ஓடி வந்தேனா என்று மனதிற்குள்ளேயே குமைந்தவள் மெதுவாக அவன் பெட் அருகே ஒரு சேரை எடுத்து போட்டு அமர்ந்தாள். அங்கிருந்த நர்ஸ் ஆட்சேபிப்பது போல் கூற ப்ளீஸ் என்று கண்களில் கண்ணீருடன் கேட்டவளை பார்த்து பரிதாபப்பட்டவர், பேஷண்ட்டுக்கு நீங்கள் சொல்றது தொடுறது எதுவுமே தெரியாது, இன்னும் மூளைக்கு முழுதா ரத்தம் ஓட்டம் ஏற்படலை என்றார் பரிதாபத்துடன். அவர் சொன்னதையெல்லாம் கசப்பை போல் விழுங்கியவள் கேட்கும், அவனுக்கு கண்டிப்பாக கேட்கும் என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டாள். மெதுவாக மிகவும் ஜாக்கிரதையாக அவனின் அடிபடாத இடது கையை எடுத்து தன் கைக்குள் பொத்தி வைத்து கொண்டாள். பிறகு மானசீகமாக அவனுடன் பேசத் துவங்கினாள். கதிர், நான் பேசுறது உனக்கு கண்டிப்பாக புரியும். இன்னும் நூறு வருஷம் உன் கையை பிடிச்சுக்கிட்டே நான் வாழணும். ப்ளீஸ் கதிர், சீக்கிரமாக இந்த கனவுலேருந்து எழுந்து வா. உனக்கு ஒன்றும் ஆகலை. என்கிட்ட இருந்து உன்னை யாரும் பிரிக்க முடியாது.
நீ என்கிட்ட இருந்து எப்பவும் தப்பிக்கவே முடியாது. உன் கண்ணுக்குள்ள அந்த குறும்பை நான் திரும்ப பார்க்கணும். என் கூட சேர்ந்து வாழணும். உனக்கு ஆசை இல்லையா? எனக்கு இருக்குடா. லட்சம் கோடி வருஷம் உன் கூட நான் சந்தோஷமா வாழணும். டசன் டசனாக குழந்தை பெற்றுக்கணும். நீ இப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறத என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. ப்ளீஸ் உன் வலியை எல்லாம் என்கிட்ட கொடுத்துரு. சீக்கிரம் முழிச்சுக்கோடா. பேசிக்கொண்டே போனவளுக்கு கதிரை பார்க்க அவனிடம் துளியும் சலனமே இல்லை எனவும் கண்களில் கண்ணீர் கோடாக இறங்கியது. வேக வேகமாக அதை துடைத்தவள், இல்லை நான் அழமாட்டேன். நான் ஏன் அழணும்? உனக்கு ஒன்றும் ஆகாது, ஆகவும் விடமாட்டேன். எப்படியும் உன்னை சரியாக்கியே தீர்வேன் உறுதியும் வைராக்கியுமாக சொன்னவள் அவன் கைகளை இன்னும் சற்று இறுக்கமாக பற்றி கொண்டாள். டாக்டர் ஞானபிரகாஷ் மூன்று மணி நேரத்திற்கு ஒரு முறையும் ரேடிசன் இருமுறையும் வந்து கதிரை பார்த்துவிட்டு சென்றார்கள். ஞானபிரகாஷ் சந்துருவிடம் நம்பிக்கையும் அளிக்கவில்லை, பின்னேற்றமாகவும் சொல்லவில்லை. கதிர்கிட்ட எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. பொதுவாக ஆப்ரேட் பண்ண இரண்டு ஹவர்ஸில் எந்த பின்னடைவும் இல்லாமல் தாண்டிட்டாலே போதும், பேஷண்ட் ஸ்டேபிள் சொல்லிடலாம். ஆனால் அவனுக்கு இன்னும் கான்சியஸ்னஸ் வரலை, எப்போ வரும்னு தெரியாது. We can wait for two days. ஆனால் அதுக்கு மேலேயும் அவனுக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைன்னா we have to go for surgery. எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. Kathir is a young and healthy boy. அவனுக்கு வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு ஸ்பார்க், ஒரு தூண்டுகோல். கடவுள் அதை நிச்சயம் கொடுப்பாருன்னு நம்புவோம். இப்போ எனக்கு கேஸ் இருக்குது, நீ தைரியமாக இரு என்றவருக்கு இரண்டாம் முறையாக கலங்கி நிற்கும் தன் மகனை பார்த்து கவலையாக இருந்தது. இப்பொழுதுதான் ஒன்றை மறக்கத் துவங்கினான். அதற்குள் கடவுளே எப்படியாவது கதிரை காப்பாற்று என்று அவரும் கடவுளிடம் ஒரு பெட்டிஷனை போட்டார். மேலே கடவுள் தன் சகாக்களுடன் தர்பாரில் அமர்ந்திருந்தவர், பார்த்தீர்களா, எவ்வளவு பெரிய மருத்துவராய் இருந்தாலும் கடைசியில் என்னிடம்தான் வர வேண்டும் என்று சட்டை காலரை இழுத்து விட்டு கொள்ள, ஆமாம் பிரபு என்று எல்லோரும் ஜால்ரா அடிக்க, அவரின் தர்ம பத்தினி மட்டும் அவர் அருகே வந்து அவர் காதை கடித்தார். பிரபு, அந்த கதிரை பார்க்க பாவமாக இருக்கிறது. அவன் குற்றம் ஏதும் செய்தானில்லையே, அவனை கண் விழிக்க வைங்களேன் என்றார். அவரை பார்த்து மத்தகாச சிரிப்பை புரிந்தவர், தேவி, அவன் கண்களை விழிக்க வைப்பது பெரிய விஷயமல்ல, பல பேரின் அகக்கண்களை விழிக்க வைக்க வேண்டும், அதற்காக தான் இந்த நாடகம் என்றார். என்னவோ போங்கள் பிரபு, அவனும் அவன் கூட இருப்பவர்களும் எத்தனை வேதனைப்படுகிறார்கள் என்றார் தேவி வேதனையை வெளிக்காட்டும் குரலில். உனக்கு இலகிய மனது தேவி, ஆனால் ஒரு விஷயத்தை மறந்து விட்டாய். கஷ்டப்படாமல் எதுவும் யாருக்கும் கிடைக்காது. அப்படி கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பு அவர்களுக்கு புரியாது என்றார். பிரபு, என்னையும் இதே போன்று சோதித்து விட மாட்டீர்களே என்று தேவி பயத்துடன் கேட்க, அவரின் பயத்தை கண்டு ஹா ஹா என்று நகைத்தார் கடவுள். தன் இரு காதுகளையும் மூடிக்கொண்ட தேவி, இதற்குத்தான் அன்றே சொன்னேன், அந்த திருவிளையாடல் மூவியை உன்றி பார்க்காதீர்கள் என்று. கேட்டீர்களா? பாருங்கள், இப்போது சிவாஜியை போன்றே சிரித்து பயமுறுத்துகிறீர்கள் எனவும் வாயை கப்சிப் என்று மூடிக்கொண்டார் கடவுள்.
டாக்டர்ஸ் ரவுண்ட் வரும்போது மட்டும் வெளியே வந்த அனு மீதி நேரம் முழுவதும் கதிரின் பக்கத்திலேயே இருந்தாள். அவன் கைகளை தொட்டபடியே அவன் காதுகளில் மெல்லிய குரலில் பேசியபடியே இருந்தாள். இரவு எட்டு மணியைப் போல் அனுவின் தந்தை கதிரின் தாயார் காமாட்சியையும் கூட்டிக் கொண்டு வந்தார். ஒடிசலான தேகத்துடன் வெகுளித்தனமான முகத்துடன் பதறி அழுதபடியே ஐசியூ வார்டின் அருகே வந்தவர் சந்துருவை பார்த்தவுடன் கதறியபடி அவன் அருகே சென்றவர் அவன் சட்டையை பிடித்தபடி, சந்துருப்பா, என் மகனுக்கு என்னப்பா ஆச்சு? அவன் எங்க? நேற்று ராவு சந்தோஷமா கிளம்பி வந்தானையா, இன்னைக்கு இப்படி சொல்றியலே, எங்கப்பா என் புள்ள? கதறியவரை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டவன், அவனுக்கு ஒன்றும் இல்லைம்மா, அப்பா தான் பார்த்தாரு, ஒன்றும் பெருசா இல்லைன்னு சொல்லிட்டாரு. தடுமாறி ஒருவாறு தன்னிடம் இல்லாத நம்பிக்கையை குரலில் கொண்டு சொல்ல, கதிரின் அன்னை வந்த செய்தியறிந்து அங்கு வந்த ஞானப்பிரகாஷ் காமாட்சியம்மாளை தனியாக அழைத்து சென்று தைரியமூட்டி ஐசியூவின் உள்ளே அவரை கூட்டிச் சென்றார். அங்கு உள்ளே கதிரின் பக்கத்தில் இருந்த அணுவை பார்த்து லேசான புருவச் சுளிப்புடன் கதிரை கவனித்தார். தன் மகனின் நிலைமையை பார்த்த காமாட்சியம்மாள் வாயில் சோலை பொதித்தபடி குமிரி அழ சத்தம் கேட்டு திரும்பி பார்த்த அனு அவரை பார்த்தவுடன் அவர் கதிரின் தாயாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணியவள் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவரை பார்க்க வேண்டியதாய் போயிற்று என்று மனம் நொந்தவளாய் மெதுவாக அவர் அருகே சென்றவள் அவரை அணைத்தவரை அங்கிருந்து வெளியே அழைத்துச் சென்றாள். அதற்கிடையில் நர்ஸிடம் அணுவை யார் என்று விசாரித்த ஞானப்பிரகாஷ் நர்ஸ் இந்த மாதிரி என்று கூறியதும் சிறிது யோசித்தவர் அவர் உள்ளே இருக்கட்டும் என்று அனுமதி அளித்தார். இருந்தாலும் கவனமாக இருக்குமாறு எச்சரித்தார். போகும் முன் கதிரிடம் வந்தவர் அவன் முகத்தை வருடியவாறு அவன் வீட்டிற்கு வரும் தருணங்கள் மனதில் வந்து போகவும் ஒரு பெருமூச்சுடன் வெளியேறினார். வெளியே சென்றவர் கதிரின் அம்மாவை அணுவும் இன்னொரு பெண்ணும் ஆறுதல் படுத்த தன் மகனின் அருகே ஒரு பெண் நெருக்கமாக அமர்ந்திருப்பதைக் கண்டு வியப்புற்றவர் அதை பற்றி கேட்கும் சூழல் இதுவல்ல என்று கண்டும் காணாதது போல் சென்று விட்டார். எத்தனை ஆறுதல் படுத்தியும் காமாட்சியம்மாள் அழுகையை நிறுத்த முடியவில்லை. அவரின் முன்னே மண்டியிட்டு அவரின் இரு கைகளையும் எடுத்துக்கொண்ட அனு, அம்மா இங்க பாருங்க, கதிருக்கு ஒன்றும் இல்லை, நம்பிக்கை இல்லாதப்பதான் அழணும், உங்க பையனுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல என்று கேட்டவளுக்கு அவரால் ஆமாம் என்று வெறுமன தலையாட்ட மட்டும்தான் முடிந்தது. பின்ன அழக்கூடாது, அவனுக்கு இப்போ தேவையானது எல்லாம் நிறைய நம்பிக்கையும் உங்க பிரார்த்தனையும் தான். நீங்க ஆள் மனசுல வேண்டிக்கிறது கண்டிப்பா நடக்கும், அதுவே அவனை உங்ககிட்ட கூட்டிட்டு வந்துடும் என்றவள் தொடர்ந்து, கவலையே படாதீங்க, நானும் உங்க மகனும் உங்க கண்ணு முன்னாடி பேரனும் பேத்தியோட இன்னும் பல வருஷம் சந்தோஷமா வாழ்வோம். கண்களில் நீருடன் நம்பிக்கையும் சேர்த்து மின்ன உதட்டில் பிடிவாதமாக பிடித்து வைத்திருந்த புன்னகையுடன் கூறியவளை பார்த்தவர் தன் கண்களை துடைத்து கொண்டு அவள் கண்களையும் துடைத்து விட்டார். நீதான் அணுவா ராசாத்தி? ஆம் என்று தலையாட்டலுக்கு பின், உன்னை பற்றி தான் பேசிக்கிட்டே இருந்தான் கண்ணு. என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு ஒரு சிரிப்பு மட்டும்தான். இந்த லீவில் தான் ரொம்ப சந்தோஷமாக தெரிஞ்சான். சொல்லிக்கொண்டே போனவரின் குரல் இறங்க அணுவின் வார்த்தையை ஆதாரமாய் பற்றுவர் போல அவளை பார்த்து, என் புள்ள முழிச்சுக்குமுல்ல கண்ணு, அவன் சிரிப்பை நான் திரும்ப பார்த்துருவேல என்று அவளை ஆதாரமாய் பற்றியபடி கூறியவரை பார்த்த அணுவிற்கு அவரை கட்டிக்கொண்டு கதற வேண்டும் என்ற உந்துதல் ஏற்பட அதை அடக்கியபடி, நிச்சயமா அம்மா என்றாள் தெளிவும் திடமுமாக. இவர்கள் பேச ஆரம்பிக்கும் போதே அமைதியாகிவிட்ட மற்றவர்கள் அவர்கள் இருவரின் பேச்சையும் கேட்டு உணர்ச்சி வசப்பட்டு நின்றனர். அதில் அணுவின் தந்தையும் ஒருவர். தன் மகள் கோடிட்டு காட்டியது கதிரைத்தான் என்று அவள் போனில் பேசிய போதே தெரிந்து கொண்டவர் அவள் இந்த அளவிற்கு முடிவுடன் இருப்பாள் என்று எதிர்பார்க்கவில்லை. அவர் ஆறுவை குழப்பத்தோடு பார்க்க அவள் உதட்டை கடித்தபடி அவரையே திரும்ப குழப்பத்தோடு பார்த்தாள். எதுவும் முடிவெடுக்க முடியாமல் முதலில் பையன் குணமாகட்டும் என்று முடிவை தள்ளி போட்டார். காமாட்சி அம்மாள் சற்று தெளிவாகவும் எழுந்த அணு அப்பொழுதுதான் தன் அருகே நின்ற தன் தந்தையை பார்த்தாள். அப்பா என்று அவர் தோளில் சாய்ந்தவள் அவர் தலையை தடவி கொடுக்கவும் கண்களை அழுந்த துடைத்தவாறு, அப்பா நீங்க கேட்டீங்களே ஞாபகம் இருக்கா? யார் இல்லாம இருக்க முடியாதுன்னு தோணுதோ அவங்க தான் நம்ம லைஃப் பார்ட்னர், இவன் தான். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இப்படியோன்னு என்று மேலே பேச முடியாமல் நிறுத்தியவள், அப்பா என்னடா என் கதிர் என்கிட்ட வந்துருவானப்பா. எல்லோருக்கும் நம்பிக்கை சொன்ன தன் பெண் தன்னிடம் சிறு குழந்தை போல் கேட்கவும் தாங்க முடியாதவராய் முழு மனதுடன் நிச்சயமா சீக்கிரமே உங்ககிட்ட வந்துருவான் என்றார். தேங்க்ஸ்பா என்றபடி மறுபடியும் உள்ளே நுழைந்தான். இரண்டு நாட்கள் நாற்பத்தெட்டு மணி நேரம் அனைவரையும் பாடாய் படுத்திவிட்டான் கதிர். அனு அந்த இடத்தை விட்டு அங்கு இங்கு நகரவில்லை. இடையில் கதிரின் நிலையில் முன்னேற்றம் தெரிவதாய் கூறி சென்றார் ரேடிசன். சொற்பமாக இரத்த ஓட்டம் ஆரம்பித்தது. அது தட்டு தடுமாறி ஒவ்வொரு மூளையும் எல்லா பகுதிக்கும் செல்ல செல்ல எல்லா ஆர்கன்ஸும் பழையபடி வேலை செய்ய துவங்கியதும் ஒவ்வொரு மிஷினாக அகற்றப்பட்டது. உடலில் இருந்த கருமை எல்லாம் மாறி கொஞ்சம் தெளிவாக தெரிந்தான் கதிர். இரண்டு நாட்களுக்கு பின் வந்து செக் செய்த டாக்டர் முகத்தில் சிறு கவலையடைவே, அனு என்னாச்சு என்று பதற, இந்த நேரத்தில் நினைவு திரும்பி இருக்கணும், ஏன் இன்னும் வரலேன்னு தெரியல, இனியும் கான்சியஸ் ஆகலைன்னா அம்னீசியா ஆறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அவர் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே கதிரின் கண் இமைகள் ஆடுவது போல் தெரியவும் டாக்டர் என்று அனு அவன் அருகே சென்றாள். மிகவும் கஷ்டப்பட்டு கண்கள் கூசுவது போல் கண்களை மூடி மூடி திறந்தவன் ஒரு வழியாக கண்களை வெளிச்சத்திற்கு பழக்கி பார்க்க அவன் கன்னத்தை லேசாக தட்டி அவனை முழு விழிப்புக்கு வரவைத்தார் டாக்டர். இது யாருன்னு தெரியுதா என்று அணுவை அவன் முன்னிறுத்தி மெதுவாக கேட்க that that இதயத்துடன் அனு காத்திருக்க வெகுவாக புருவம் சுருக்கி யோசித்தவன் வாயை திறந்து ஏதோ சொல்ல முயன்று பின் இல்லை என்று மெதுவாக முயன்றவரை தலையை மட்டும் ஆட்டினான். விக்கித்து போய் நின்றாள் அனு.